அனைவருக்கும் வணக்கம். மாற்றம் நம்மிடமிருந்து தொடங்குவோம். நேற்று பார்த்தீங்கன்னா, முந்தா நேற்று இரவு வந்து சென்னையிலேருந்து கேரளாவுக்கு போகிறதுக்கு அலப்பி ட்ரெயினில் வந்திருக்காங்க. அப்பாவை கூட்டிகிட்டு மகன் வந்திருக்காரு. அப்பா கொஞ்சம் வந்து விவரம் தெரியாதவர். ஏதோ கோர்ட்டு விஷயத்துக்காக கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. கூட்டிகிட்டு வர்றப்ப பார்த்தீங்கன்னா அவருக்கு சாப்பாடு போட்டு, சரி கீழே படுத்திருந்தா தான் அவருக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு கீழே பர்த்தில் அவர் சாப்பிட வச்சு படுக்க வச்சு இவர் மேலே படுத்திருக்காரு. வர வழியில் அவர் எங்கேயோ இறங்கிட்டார். அதுக்கப்புறம் அவங்க நேற்று காலையிலேருந்து தேட ஆரம்பித்து மத்தியானத்துக்கு மேலே யாரோ நம்மக்கிட்ட சொல்ல சொல்லியிருக்காங்க. ஏதோ ஒன்று இந்த விவேக் சொன்ன மாதிரி 258 பார்ட்ஸில் ஓடாத இதான எலுமிச்சை பழத்தில் ஓடுங்கிற மாதிரி நம்ம இளஞ்சி வந்து நம்புகிறாங்க. நம்ம கிட்ட சொன்னாங்க, சில ஐடியாஸ் எல்லாம் சொன்னோம். இது இது இப்படி இப்படிலாம் பண்ணுங்கள், இந்த மாதிரி இருந்தீங்கன்னா இவர் இப்படி பிடிச்சிடலாம், இப்படி இருக்கும் அப்படின்னு. ஏன்னா அந்த மாதிரி வீட்டிலேருந்து ஓடி போன பொண்ணுங்களை கூட பிடிச்சிருக்கோம். 3 மணி நேரத்தில் பிடிச்சிருக்காங்க. அந்த மாதிரி ஐடியா சொன்னோம். தொடர்ந்து ரயில்வே துறையோட ஒத்துழைப்போட உங்கள் வெளியில் நம்ம காவல்துறை ஒற்றுமையோடு அப்படியே பிடிச்சி எல்லாம் அங்கே இங்கேயும் நல்லா கேமராவில் தேடி எங்கே போனார் எங்கே வந்தாருன்னு சொல்லிட்டு நைட்டுக்கு ஒரு நடு ராத்திரிக்கு மேலே அவர் விஜயவாடா போயிட்டார். அவர் கண்டுபிடிச்சிட்டாங்க. இன்றைக்கி வந்து அவங்க பையன் சென்னையிலேருந்து போய் அவர் அழகாக அவரை கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. ரொம்ப சந்தோஷப்பட்டு நமக்கு கூப்பிட்டு சொன்னாங்க. என்னென்னா ஒரு எதுக்காக நம்மக்கிட்ட சொன்னாங்கன்னா, நாம் எந்த ரிஸ்க்குமே அதில் எடுக்கல. ரெண்டாவது வந்து நம்மளை இந்த பஸ் ஸ்டாண்டு இதுலாம் யாராவது இருப்பாங்களான்னு போட சொன்னாங்க. ஏன்னா ரயிலுக்கும் பஸ் ஸ்டாண்டுக்கும் சம்மந்தம் கிடையாது. மனநலம் பாதிக்கப்பட்டவங்க, ஆமாம் ஒரு நிமிஷம்டா சோப்பு மட்டும் போட்டு வை. ரயில் நிலையத்தில் இறங்கினவங்க வெளியில், ஏன்னா கொஞ்சம் சரியில்லாமல் இருக்கிறார் அவர், மனநலம் சரியில்லாமல் இருக்கிறதுனால கீழே வர்றதுக்கு கொஞ்சம் இது கம்மி தான். ஆனால் அவங்க நம்பிக்கையோடு எனக்கு ஃபோட்டோ ஆதார் கார்டெலாம் அனுப்பிச்சு இவர் தேட சொல்லுங்க நாங்கள். அதனால வந்து தவறுகள் நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அது என்ன தவறுன்னு நம்ம சொல்லக்கூடாது. திருடனுக்கு திருட கற்றுக் கொடுத்த மாதிரி ஆயிரும். அதனால வந்து வேறு வேறு ஐடியாலாம் சொல்லிட்டு நம்ம எப்படி பண்ணுறதுன்னு ஃபாலோ பண்ணிகிட்டே இருந்தோம். அவர் கிடச்சிட்டாருன்னு ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. நீங்கள் கொடுத்த நம்பிக்கை, நீங்கள் பண்ண கடவுள் வேண்டுதல் அப்படி இப்படின்னு சொன்னாங்க. என்னமோ மனசுக்கு தோணுச்சு ஐயா கிடச்சிருவாருன்னு, கிடச்சிட்டாரு. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரி முதியவர்களை கூட்டிகிட்டு போகிறவங்க இல்லை இந்த மாதிரி இருக்கிறவங்கள கூட்டிகிட்டு போனால் ரொம்பவே கவனமாக இருங்க. கொஞ்சம் மேலே கூட வந்து கஷ்டப்பட்டு படுக்க வச்சிட்டிங்கன்னா கூட தேவைன்னா கூட ஏதாவது இறக்கிக்கலாமான்னு பாருங்கள், இல்லை வேறு ஏதாவது ஒரு வழி பண்ணுங்கள். இந்த மாதிரி கொண்டு போய் வேறு ஏதாவது ஆயிருந்தா, அதுவும் அவங்க மகன் உண்மையாக இப்படி ஒரு நல்ல பையனை பெற்றிருந்தா அந்த அப்பாவுக்கு வந்து நான் நன்றி சொல்லணும். நான் இதை முடிச்சுட்டு ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் அவங்களோட ஃபோட்டோ கொஞ்சம் மறைச்சிட்றேன், ஆனால் ஃபோட்டோ போடுறேன். காணாமல் போனப்போ அனுப்பிச்ச ஃபோட்டோவும் வந்ததுக்கப்புறம் வந்த ஃபோட்டோவும் நான் உங்களுக்கு போடுறேன். தயவு செய்து ரொம்ப கவனமாக பத்திரமா பார்த்துக்கோங்க. ஏன்னா அவங்களோட டீட்டெயில்ஸை வெளியில் அதிகமாக நம்ம ஸ்ப்ரெட் பண்ணால் அதோட பாதிப்பு வேறு என்ன வேணாலும் நடக்கலாம். அதனால் நான் கொஞ்சம் கவனத்தோடு கையாண்டோம். ஐயா கிடச்சிட்டாரு. ரொம்ப இறைவனுக்கு நன்றி. அதுக்கு ஒத்துழைச்ச அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி. அவரோட நண்பர் தொடர்ந்து வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருந்தார். இது நடக்குதுங்க மேடம், இது என்ன பண்ணட்டும், அடுத்து என்ன பண்ணட்டும் நம்பி நம்மளை கேட்டார். சொன்ன சின்ன சின்ன விஷயங்கள் சரியாக பண்ணி கிடச்சிட்டாங்க ஐயா. ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
முதியோர்களை கொஞ்சம் வெளியே கூட்டிகிட்டு போகிறப்ப கவனமாக கூட்டிகிட்டு போயிட்டு கவனமாக கூட்டிகிட்டு வாங்க, பத்திரம். 1000 குழந்தைகள் கூட நம்ம உருவாக்க முடியும், ஆனால் ஒரு முதியோரை நம்ம உருவாக்க முடியாது. சொத்து அவங்க ஒரு பொக்கிஷம் நமக்கு. அது அவங்கவுங்களோட அப்பா அம்மா அப்படின்னா ரொம்ப பத்திரம். என்னோட ஒரே லட்சியமே என்ன அப்படின்னா, குழந்தைகள் காப்பகம் முதியோர் இல்லமும் வந்து இருக்கக்கூடாது. அதற்காக என்ன முயற்சி செய்யணுமோ அது நம்ம செய்யணுங்கிறது நம்ம இளஞ்சியோட ஒரு நோக்கம். அது நேற்று கேட்குறப்ப எனக்கு அது ஒரு தூண்டுதலாக இருந்தது. இன்னும் நம்ம என்ன செய்யணும், எப்படிலாம் யோசிக்கணும், எப்படி முதியோரை பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்களை நம்பி கேட்டதுக்கும், எங்களுக்கு வந்து இவங்களை கேளுங்கன்னு சொன்னவங்களுக்கும் எல்லாத்துக்கும் வந்து என் இளைஞின் சார்பாக நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். மாற்றம் நம்மிடமிருந்து தொடங்குவோம். நன்றி. இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள்.